விஜய் தொலைக்காட்சியில் நான் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற serial தான் முத்தழகு. இந்த சீரியலுக்குன்னு ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸ் இருக்காங்க. அண்ட் இந்த சீரியலில் வந்து serial நடிகை, அதாவது நம்ம மெயின் லீடு இருக்காங்க இல்லையா, முத்தழகு அப்படின்ற கதாபாத்திரத்தில் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு இப்போ பழசெல்லாம் மறந்து இப்போ திரும்பவும் ஹீரோ ஹீரோயின்குள்ளே அந்த காதல் மலர்றது, அஞ்சலி வந்து கெடுக்கிறதுன்னு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து அதே ட்ராக்கை காமிக்கிற மாதிரியே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த ஒன்று அண்ட் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் சொல்லிக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முத்தழகுல கூடிய சீக்கிரம் கிளைமேக்ஸ் வரப்போகுது, இந்த serial வந்து கூடிய சீக்கிரமே முடிய போகுது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்லேருந்து நமக்கு கிடைச்ச செய்தியின்படி இந்த முத்தழகு சீரியலை வந்து 1000 எபிசோட்ஸுக்கு மேலே வந்து கொண்டு போகிற மாதிரி ஐடியாவில் தான் இருக்காங்களாம். மெகா சீரியலாக தான் இந்த முத்தழகு சீரியலை வந்து ஐடியா பண்ணியிருக்காங்களாம். ஸோ கண்டிப்பாக இப்போதைக்கு கிளைமேக்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.